கடற்கரையில் சுற்றுலா பயணி தவறவிட்ட ஏழு பவுன் நகை, செல்போன்கள் மீட்பு. புதுவை கடற்கரையில் சுற்றுலா பயணி தவறவிட்ட நகையை போலீசார் மீட்டுக் கொடுத்தனர். சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை ராமன் தெருவை சேர்ந்தவர் ராஜேஷ், இவரது மனைவி ஜனகவல்லி. ஐடி நிறுவன ஊழியர்களான இவர்கள் புதுவைக்கு சுற்றுலா வந்தனர். புதுவையின் பல்வேறு இடங்களை சுற்றி பார்த்துவிட்டு நேற்று முன்தினம் இரவு கடற்கரைக்கு வந்தனர். இரவு வெகுநேரம் பழைய கோர்ட் அருகே கடற்கரையில் அமர்ந்திருந்தனர். அப்போது தாங்கள் கொண்டு வந்திருந்த பையை அங்கேயே தவறவிட்டு சென்றனர். இதனிடையே உதயஞ்சாலை போலீஸ் ஏட்டு மணிமாறன் இரவு ரோந்து சென்றுள்ளார். அப்போது கடற்கரையில் கேட்பாரற்று கிடந்த பையை எடுத்து பார்த்துள்ளார். அதனுள் ஏழு பவுன் தங்க சங்கிலி, மடிக்கணினி மற்றும் மூன்று செல்போன்கள் இருந்தன. இதையடுத்து அந்த பையை அவர் உதயஞ்சாலை போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு வந்தார். அது யாருடையது என்பது குறித்து அதிலிருந்த செல்போன்களை கொண்டு போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போதுதான் ராஜேஷ் மற்றும் அவரது மனைவி ஜனகவல்லி ஆகியோர் கடற்கரையில் தவறவிட்டது தெரிய வந்தது. உடனடியாக அவர்களை உதயஞ்சாலை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்தனர். அதன்பின் இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் ஜனகவல்லியிடம் தவறவிட்ட தங்க சங்கிலி, மடிக்கணினி, செல்போன்களை ஒப்படைத்தார். மேலும் அவற்றை பத்திரமாக எடுத்து வந்த போலீஸ் ஏட்டு மணிமாறனுக்கு ஜனகவல்லி குடும்பத்தினர் நன்றி தெரிவித்தனர்.